வணக்கம். சாரோட கைரேகைகளை பாருங்கள், ரெண்டு இடத்துல மச்சம் இருக்குது. சந்திரமேட்டில் மச்சங்கள். இந்த மச்சங்கள் மட்டும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, எப்போ உருவாகுன்றது சொல்ல முடியாது. சில பேருக்குலாம் பார்க்கும்போது இந்த சந்திரமேட்டில் பிறப்பிலிருந்து மச்சம் இருந்ததுன்னா தாயோட ஹெல்த்தில் ப்ராப்ளம் ஏற்படும், இல்லை தாயே இல்லாத அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அதே மாதிரி உணவு சார்ந்த விஷயங்களில் ப்ராப்ளம் ஏற்படும். அதே இந்த சந்திரமேட்டில் திடீர்னு மச்சம் உருவாயிடுச்சுன்னா தாயோட ஹெல்த்தில் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. வெளி ஃபுட்டுகளை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். நீர்நிலை இடங்களை பயணிக்கக்கூடிய அமைப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியங்கள். இது தவிர்த்து குருமேட்லேயும் இவருக்கு வந்து பாருங்கள் கரு மச்சம் இருக்குது. பிறப்புலேருந்தே இவங்களுக்கு கரு மச்சம் இந்த மாதிரி டார்க்காக இருந்ததுன்னா அவங்களுக்கு குழந்தை சார்ந்த விஷயங்களை தடைப்படும், டிலே ஆகும் சொல்லக்கூடிய அமைப்பு. ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை நிறைய ஸ்ட்ரகிள் அவங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலைன்ற மாதிரி அமையும். இப்போ திடீர் மச்சம் உருவாயிடுச்சுன்னா இவங்களுக்கு பொருளாதார சார்ந்த விஷயங்களில் ஒரு மந்தத்தன்மை ஏற்படும். குழந்தையோட ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் தொந்தரவுகள் தரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். இதை தவிர்த்து குழந்தைகளை வளர்க்கக்கூடிய மெத்தடிலையும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியங்கள்ன்ற மாதிரி ஏற்படும். நெக்ஸ்ட் நம்பகத்தன்மை அற்ற அமைப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் மூவ் பண்ணுறது, share market, trading, lottery ticket, இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை நம்பி இவங்க பயணித்தாலும் அதுலேயும் இவங்களுக்கு வந்து சாதகமான ரிசல்ட் உங்களுக்கு ஏற்படாது. அப்போது யாரோட கைரேகைகளை இந்த மாதிரி மச்சங்கள் எந்த மேட்டில் இருக்குன்றதை நீங்கள் வந்து தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு கமெண்டில் தெரிவிக்கிறேன்.